Hi friends, welcome back to my channel Mani's Time. ரொம்ப நாளுக்கு அப்புறம் லாங் வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். வாடகை வீடு பால் காய்ச்ச போகிறேன். அதுக்கு தான் இந்த முன்னேற்பாட்டு வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. வீடெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு சாமி படம், விளக்கு இதுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு மாக்கோலம் போட்டு விட்டுட்டு கவுண்டர் டாப் மேலேயும் மாக்கோலம் போட்டு விட்டுட்டேன். அப்புறம் மாவிலை தோரணமெல்லாம் ரெடி பண்ணி அதுலேயும் மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடியாக வச்சுருக்கேன். மாவிலை பறிக்கிறதுக்கு நானும் என் தங்கச்சியும் வழியே அலைஞ்சோம். கடைசியில் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தது. நான் போய் பறிக்க மாட்டேன், நீயே போய் பறிச்சுட்டு வாங்கும்போது என் தங்கச்சி போய் பறிச்சுட்டு வந்து கழுவி தோரணம் மாதிரி கட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த உருளி வேற பேரம் பேசி வாங்கி தந்தாங்க இவங்க சித்தப்பா. 150 ரூபா சொல்லி 110 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தாங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு மறுநாள் காலையில் பால் காய்ச்சுற வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. காலையில் நேரமே பால் காய்ச்சிடலாம்னு சூரிய உதயத்துக்கு முன்னாடியே பால் காய்ச்சணும்னு சொல்லி எல்லா வேலையும் செஞ்சிட்ருந்தேன். பால் காய்ச்சும் போது சாமி படத்துக்கு முன்னாடி இந்த பொருள்லாம் வைப்பாங்க. பச்சரிசி, வெல்லம், உப்பு, கல் உப்பு அது, அதுக்கப்புறம் துவரம்பருப்பு, மஞ்சள், இது எல்லாமே ஒரு பாத்திரத்தில் போட்டு அப்படியே கோபுரமாக வச்சு வைக்கணும். அதுக்காக தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் காலையில் சீக்கிரமாக பால் காய்ச்சறதுனால கொஞ்சம் ஹரிபரியாக தான் போயிட்டுருந்தது. அடுப்பு வந்து தங்கச்சி வீட்டில் இருந்ததை எடுத்து பக்கத்தில் வச்சாச்சு. அப்படியே பக்கத்து வீடு தங்கச்சி வீடு, அதனால் ஈஸியாக எல்லா பொருளும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். காலையில் அடுப்பு தேய்ச்சி கழுவிட்டு அடுப்பு கோலம் போட்டு பால் காய்ச்சறதுக்கு புதுசாக ஒரு குண்டா எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அதில் மஞ்சள் தேய்ச்சி குங்குமம் வச்சு பூ சுற்றியே கட்டி விட்டு சாமியை கும்பிட்டுட்டு அடுப்பு மேலே வச்சாச்சு.
பொங்க போகிறது. பால் பொங்குதுங்க நல்லபடியாக.
சாமி
எல்லாரும் நல்லா இருக்கணும். சாமி நல்லா பொங்கிடுச்சு.
நல்லபடியாக பால் பொங்கிருச்சு. இந்த பொருளெல்லாம் கொண்டு போய் சாமி படத்துக்கு முன்னாடி வச்சிடலான்னு எடுத்துகிட்டு போனேன். பால் நல்லா பொங்கி வந்துச்சு. அடுப்பு வேஸ்ட் ஆயிருமே, தேய்ச்ச அடுப்பே கழுவுன அடுப்பேன்னு பொங்காமல் விட்டுறாதீங்க, நல்லா பொங்கட்டும். பொங்கினதுக்கப்புறம் புதுசாக ஒரு டம்ளரில் ஊற்றி வெல்லம் போட்டு சாமி படத்துக்கு முன்னாடி வச்சாச்சு. இந்த கல் உப்பு, துவரம்பருப்பு, பச்சரிசி, வெல்லம், மஞ்சள் தூள் இதுக்கு மேலே பூ வச்சு விட்டுட்டு நிரப்பான தண்ணி எடுத்து முன்னாடி வச்சுட்டு லைட்டாக மஞ்சள் தூள் மட்டும் அதில் தூவி விட்டுட்டேன். இந்த மாதிரி தான் நான் வந்து பால் காய்ச்சினேன் வாடகை வீட்டில்.
உங்கள் வீட்டில் எப்படி சொல்லுவாங்களோ அது மாதிரி காய்ச்சிக்கோங்க. ஜாலியாக காலையிலே சந்தோஷமாக காய்ச்சியாச்சு. அவங்க சித்தப்பா தான் இருந்தாங்க. அவங்க தான் தீவார்த்தனைலாம் காமிச்சாங்க. காமிச்சிட்டு சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு பால் ஆற்றி அவங்களுக்கு கொடுத்துட்டு நானும் என் தங்கச்சியும் டீ தான் குடித்தோம். காலையிலே நேரம் இயங்கவும் இவன் மட்டும்தான் எந்திரிச்சிருந்தான். தங்கச்சி பையன் மட்டும்தான் எழுந்திரிச்சிருந்தான். தங்கச்சி பொண்ணு, என் பொண்ணு, என் பையன் எல்லாம் தூங்கிட்டு இருந்தாங்க. சரி அதுக்கப்புறமா விட்டுறலாம், எந்திரிச்சதுக்கப்புறம் தீவார்த்தனை காமிச்சிக்கலான்ட்டு விட்டுட்டோம். இவன் மட்டும் நாங்கள் இது எந்திரிக்கவும் அவனும் எந்திரிச்சு வந்துட்டான். பால் காய்ச்சி முடிச்சுட்டு சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. மன நிறைவாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். பால் வந்து காய்ச்சி முடிச்சுட்டு அதை தனியாக வச்சாச்சு. அதுக்கப்புறம் வேறு பால் எடுத்து, நமக்கு தான் பால் குடிக்கிறதுக்கு பிடிக்காது, அதனால் டீயோ காஃபியோ போட்டுக்கலான்ட்டு பார்த்தோம். ஆனால் காலையில் நேரமே எழுந்திரிச்சதுங்காட்டியும் தலைவலி தாங்க முடில, அதனால் டீ போட்டாச்சு. நைட்டு படுக்கிறதுக்கும் நேரம் ஆயிடுச்சு. இந்த கோலம் வேறாம் போட்டு இதெல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறதுக்கு நேரம் ஆனதுனால தூங்கவும் நேரம் ஆயிடுச்சு. எந்திரிக்கிறதும் சீக்கிரமாக எந்திரிச்சதுனால தலை வலிச்சுது. அதனால் டீ போட்டு குடித்தாச்சு. ஆறாம் முறை டீ போட்டு குடிக்கணுன்ட்டு பேசிகிட்டு இருந்தோம் நானும் என் தங்கச்சியும். உருளியெல்லாம் வச்சேன். நிலவாசல் முன்னாடி விளக்கெல்லாம் வாங்கி கொண்டாந்து வச்சு வீடியோ எடுத்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா சரியாக ஞாபகம் இல்லை. இந்த லாங் வீடியோ தான் பிடிச்சிருக்கேன், ஷார்ட்ஸ் வீடியோவில் போடல போல இருக்குது. இதுதான் எங்கள் வீட்டோட வீடியோ. இதுதான் எங்கள் வீடு. இப்போ பால் காய்ச்சி இருக்க வீடு. Double bedroom kitchen. உருளி, அதுக்கப்புறம் அந்த நிலவுக்கு முன்னாடி வைக்கிற மண் விளக்கு, இதெல்லாம் முத நாள் தான் போய் வாங்கிட்டு வந்தேன். இந்த முருகர் படம் எல்லாமே. மண் விளக்கும் உருளியும் அவங்க சித்தப்பா வந்து பேரம் பேசி வாங்கி கொடுத்தாங்க. அவ்வளோ தூரமாக நமக்கு பேச தெரியாது, நீங்களே வாங்கி கொடுங்கன்னு சொல்லவும் அதுக்கப்புறம் அவங்க பேசி குறைச்சி வாங்கி கொடுத்தாங்க. உருளி 150 ரூபா சொல்லி 110 ரூபாய்க்கு வாங்கக்குள்ள ஒரே பாடாயிடுச்சு. மண் விளக்கும் 10 ரூபா குறைச்சாங்க. 60 ரூபா சொல்லி 50 ரூபா. ரெண்டு ரெண்டு விளக்கு வாங்கணும், 4 விளக்கு 2 உருளி வாங்கணும்னு சொல்லி வாங்கிட்டு வந்தோம். டீ ஒரு வழியாக குடிச்சிட்டு பொங்கல் லீவுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் ஸ்கூலு ரீ ஓப்பன் ஆகுது. கட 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 கடன்னு வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. டிஃபன் பார்த்திங்கன்னா இட்லி ஊற்றிட்டு தக்காளி சட்னி அரைச்சிக்கலான்ட்டு நான் தான் வேலை செஞ்சிட்ருந்தேன். என் தங்கச்சி பார்த்திங்கன்னா எனக்கு இனி லீவு, நீ பால் காய்ச்சிருக்க, நீ தான் வேலை செய்யணும்னு சொல்லிட்டு என்னைய வேலை வாங்கிட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு நானும் வேலை செஞ்சிட்டு இருந்தேன்.
தக்காளி சட்னி. பசங்க வேறு ஒவ்வொருத்தராக எந்திரிச்சிட்டு வந்து என்ன ஏன் எழுப்பி விடல, உன்னை ஏன் எழுப்பி விடலன்னு கிடந்தாங்க. நீங்கள் தான் தூங்கிட்டீங்களே, குளிச்சுட்டு வந்து திருநீர் வச்சுட்டு சாமி கும்பிட்டுக்கோங்க, சாமி கும்பிட்டு திருநீர் வச்சுக்கோங்கன்னு சொல்லிகிட்டு இருந்தேன். அப்புறம் சாமி கும்பிட்டு அவசர அவசரமாக ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வந்தாச்சு. கையும் ஓடல காலும் ஓடல, என்ன வேலை செய்கிறது, எது எங்கே வைக்கிறது அப்படின்றதே தெரியல. தங்கச்சி வீட்டு பக்கத்தில் இருக்கிறதுனால எல்லா பொருளும் அவங்க வீட்டு பொருளவே எடுத்துகிட்டு வந்து வச்சிட்டோம். மதியம் லஞ்சு பார்த்திங்கன்னா சாம்பார் வச்சுட்டு ரசம் வச்சாச்சு. பொரியல் பார்த்திங்கன்னா காலையில் பசங்களுக்கு கேரட் சாப்பாடும் கோவக்காய் பொரியலும் செஞ்சு கொடுத்துருந்தோம். அதை வச்சு சாப்பிட்டோம். லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல் வச்சுருந்தேன். அதாவது அவங்க சித்தப்பாவுக்கு அந்த லஞ்சு, நாங்களாம் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி சாப்பிட்றதுக்கு. நல்லா சூப்பராக இருந்தது பால் பொங்கல். குக்கர்லேயே ஒன் பாட் ரெசிபியாக வச்சாச்சு. வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன், விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். ப்ராப்பராக பொங்கல் வைக்க தெரியலன்னா இந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். அதிகபட்சம் நாங்கள் இங்கே வைக்கிற மாதிரி இருந்தால் இங்கே இப்படி தான் வைப்போம். ஊருக்கு போனால் தான் அந்த மாதிரி அடுப்பு கூட்டி விறகு வச்சு பண்ணுவோம். இங்கே வந்து பூசம், தைப்பூசத்துக்கு நான் வந்து பொங்கல் வச்சு சாமி கும்பிடுவேன். அப்போ வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். காலையிலேருந்து வேலை செஞ்சு அடுப்பு வந்து மறுபடியும் நாஸ்தி ஆயிடுச்சு. அதனால் அடுப்பெல்லாம் தேய்ச்சி கழுவிட்டோம். லஞ்சு பார்த்திங்கன்னா சாப்பாடு வடிச்சிட்டு சாம்பார் வச்சுட்டு ரசம் வச்சாச்சு. அதை தான் காமிச்சிட்ருக்கோம். கேரட் ரைஸ் இருந்தது, அதை தான் சாப்பிட்டேன். அடுப்பு மேடையெல்லாம் கழுவி விட்டுட்டோம். கொஞ்சம் மாக்கோலம்லாம் போட்டது அந்த மாவெல்லாம் கொஞ்சம் செதறி செதறி இருந்தது, சரி நல்லா இல்லை அப்படின்ட்டு கழுவி விட்டுட்டோம். காலையில் பளிச்சுன்னு இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா வேலை செய்ய செய்ய எண்ணெயெல்லாம் தெரித்து அது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால் கழுவி விட்டுட்டோம். வாசக்காலில் வந்து மஞ்சள்லாம் தேய்ச்சி நற்பவி அப்படின்லாம் எழுதியிருந்தேன். அதெல்லாம் வீடியோ எடுக்க மறந்தாச்சு. மாவிலை தோரணம்லாம் காமிச்சேனா என்னன்றது யாபகமே இல்லை. ஆனால் வீடியோவில் இருக்குது. எடுத்தேனா என்னன்றது யாபகமே இல்லாமல் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். தப்பாக நினைக்காதீங்க, மாற்றி மாற்றி பேசுகிறதுனால. அதுக்கப்புறம் ஒரு புடவை வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். உமாராணி கிச்சன், 420 ரூபாய். சீரியல் ஆக்டர் கயல் கட்டின சேரீன்னு சொல்லி வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. எனக்கு சேரீ ரொம்ப பிடிச்சிருந்தது, கலரும் ரொம்ப பிடிச்சிருந்தது. பிங்க் கலர்னால் யாருக்கு தான் பிடிக்காது? எனக்கெல்லாம் பிங்க்கு, ரெட்டு இந்த மாதிரி டார்க் கலர் தான் ரொம்ப பிடிக்கும். அதையும் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். புது வீட்டுக்கு வந்தோன்னே அக்கா புடவை வாங்கிட்டா அப்படின்னு சொல்லி என் தங்கச்சி சொல்லிகிட்டு இருந்தா. அவ்வளோதான் வீடியோ எடுக்க சொல்லிகிட்டு இருந்தேன். என்ன மாதிரி வீடியோ எடுத்திருக்கான்றது தெரியல அப்படின்னே பேசிக்கிட்டே எடுத்துகிட்டு இருந்தோம். ஓப்பன் பண்ணி காமி, ஓப்பன் பண்ணி காமின்னு கிடந்தேன். நான் எனக்கு இவ்வளோ தான் ஓப்பன் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னேன். நல்லா ஓப்பன் பண்ணி பாரு அப்படின்னுட்டு இருந்தால் நானும் நல்லா ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். நல்லா தான் இருந்தது. கலர் எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால் வாங்கிட்டேன். ரன்னிங் ப்ளவுஸ், புடவை மாதிரியே தான் ப்ளவுஸும் வரும்.
1 மீட்டர் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா அவங்க சேனலை போய் பார்த்துட்டு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிங்கன்னா 3 நாளில் வந்துடும். பால் காய்ச்சின அன்னைக்கு இப்படி தான் எங்களுக்கு போச்சு அந்த டே. ஒரு பக்கம் ஹாப்பியாக இருக்குது, ஆனால் அடுத்த பக்கம் பழைய வீட்டிலேருந்து பொருளை கொண்டாந்து இந்த வீட்டில் வச்சு செட் பண்ணுறதுக்குள்ளே ஸோ அப்படின்னு போயிடும். அதுவும் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தது மனசுக்குள்ளே. இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு பசங்க வந்ததும் டின்னர் சாப்பிட்டோம். மதியம் அவங்களாம் ஸ்கூல் போயிட்டதுனால நைட்டு எல்லாம் மொத்தமாக உட்காந்து சாப்பிட்டோம். எங்களுக்கு இந்த டே இப்படி தான் போச்சு. நாங்கள் பால் காய்ச்சின முறை விதம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பாய். அடுத்த லாங் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.